Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் லவ்லியான எல்லாரும் ரொம்ப நல்லா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த பட்டர்ஃப்ளை ப்ரூச்சஸ். ஸோ பட்டர்ஃப்ளையை ரொம்ப அழகான ஒரு ஃபார்மில் எப்படி கொண்டு வர முடியும், நம்ம கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் வச்சு ஸ்ட்ரிங்ஸ் அண்ட் ஸ்டாக்கிங்ஸ் கிளாத் வச்சு எந்த சாரீக்குனாலும் கலர்ஸ் மேட்ச் பண்ண முடியும். அண்ட் அந்த மாதிரி ஒரு டிசைனை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட கிட்டு வாங்கினவங்க எல்லார்கிட்டவும் டுவெல் கலர்ஸ் ஆஃப் ஸ்டாக்கிங்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி உங்ககிட்ட ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் இருந்தாலும் ஃபிஃப்டி சாரீஸ்க்கான கலரை அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கிட் உங்கள் கையில் இருக்குது இப்போ. ஸோ இப்போ அதை வச்சு எப்படி என்ன டிசைன் நான் ப்ரூச்சர்ஸ் ஒர்க்கில் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ட் சும்மா ரஃப்பாக ஒரு கொடி மாதிரி ஒரு டயக்ராம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அது உங்களோட இஷ்டம். பட் இது பிடிச்சிருந்ததுன்னா இப்போ நான் பண்ணுறது அதை கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெட்டல்ஸ் பண்ணியிருக்கேன் ரவுண்டாக கொஞ்சம், அண்ட் ஒரு த்ரீ ஷேப்ஸில் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கலர்ஸ் வந்து சாரியில் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் ஸ்டாக்கிங்ஸ் வந்து தேடி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஹாஃப் ஒயிட், அப்புறம் ப்ளூ கலர், க்ரீன், அதெல்லாம் சாரியோட டச் இருந்தது. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாரியில் இல்லாத ஒரு கலர் ரோஸ் கலர் எடுத்து நான் இது கூட போட்டேன்னாலுமே அழகாக தான் இருக்கும். அதனால கலர் ரொம்ப மேட்ச் பண்ணணுங்கிறத விட அதை நம்ம என்ன மாதிரி கிளவராக யூஸ் பண்ண போகிறோம், அரேஞ்ச் பண்ண போகிறோங்கிறதுல நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் பண்ணியிருக்க பெட்டல்ஸ் எல்லாமே ஃப்ளவருக்கு பண்ணுற பெட்டல்ஸ் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பட் அது தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் நான் வந்து கொண்டு வர முடியும் அதுலேருந்து, உங்களாலேயும் முடியும் அஃப்கோர்ஸ். அண்ட் இப்போ வந்து அதை பட்டர்ஃப்ளையை எப்படி மாற்றுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ரெண்டு கலர் வேரியேஷன் கொடுத்துருக்கேன். குட்டி பட்டர்ஃப்ளைக்கு க்ரீனும் பெரிய பட்டர்ஃப்ளைக்கு ப்ளூவும் கொடுத்துருக்கேன். ஒரே மாதிரி அந்த ஒரு ஸ்டைல் இருந்ததுன்னா மோனோக்ரோமேட்டிக் ஸ்டைல் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதில் நம்மளோட அந்த சிங்கநாத வேலைன்னு சொல்லுவோம்ல, அதை கொஞ்சம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த கட்தானா கட் பீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு சூப்பர் ட்ரிக்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். எல்லாரும் அந்த நம்ம இப்போ நூல் சுத்தி அதை முடிக்கிறோம் இல்லையா, அதை எப்படி கவர் பண்றதுன்னு கேக்குறீங்க. அண்ட் அது கவர் பண்றதுக்கு பீட்ஸ், கிறிஸ்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். பட் அதை விட பெஸ்ட் ஐடியா நான் இன்னைக்கு தரேன் உங்களுக்கு. அண்ட் கிறிஸ்டல் நிறைய பேர் இல்லைங்கிறீங்க, எல்லாரும் அந்த பேர்ல் வச்சே கவர் பண்றோம் இல்லையா, அதுக்காக. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு ஏதோ ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு இது வச்சுக்கிட்டு அதை நான் ரவுண்டாக சுற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ சுற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஸ்டாக்கிங்ஸ் கிளாத்தை சுற்ற போகிறோம். ஆக்சுவலி வந்து உள்பக்கமாக நம்ம சுற்ற போகிறோம். அதை அந்த நாட் பண்ணுறத, அந்த நாட் தெரியும் ஸ்டாக்கிங்ஸ் மெலிசாக இருக்கிறதுனாலன்னு லைனிங் மாதிரி ஒரு கிளாத் வச்சு அது மேலே ஸ்டாக்கிங்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த பீஸை வந்து நம்ம பட்டர்ஃப்ளை இப்போ சென்டரில் வச்சேன்னா மறைஞ்சிருது பாருங்க. ஸோ இன்னொரு முறையும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். இன்னொரு கலர் பண்ணும்போது அதையும் வீடியோ கிளிப்பாக உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ இது சென்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிறிஸ்டல்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சப்போர்ட்டிங்க்கு போதும். ஸோ எல்லாமே இதில் கவர் ஆகிடும். இது என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் கிறிஸ்டல்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க. இந்த கிறிஸ்டல்ஸை வச்சு அந்த பாடி மாதிரி பட்டர்ஃப்ளைக்கு பண்ண போகிறோம். நான் இன்னொரு கிளிப்பிங்கும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இன்னொரு கலர் பண்ணும்போது அதை இன்னும் கொஞ்சம் கிளியராக வீடியோ எடுக்கலாமேன்னு தோணுச்சு. அண்ட் இந்த மாதிரி முறுக்கிட்டு அந்த ஸ்டெம் எக்ஸ்டென்ஷன் நீட்டிட்டு இருக்க போது இல்லைங்களா, அதை வந்து நம்ம பெண்ட் பண்ணி உள்பக்கமாக திருப்பி விட்டுடுறோம், அவ்வளோதான். அது ஸ்டாக்கிங்ஸ் போட்டுட்டேன். போட்டு ஸ்டாக்கிங்ஸில் வந்து அழகாக அது உள்ளே போ அதை ஹோல்ஸ் இருக்கிறதுனால அந்த ஸ்டாக்கிங் கிளாத்ல அழகாக வந்து இன்சர்ட் பண்ண முடியும். அதை வந்து உள்பக்கமாக மடிச்சு விட்டுட்டேன். மடிச்சு விட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்டெம்மே இல்லாமல் பியூட்டிஃபுல்லாக ஷேப் கிடைக்கும். இதை நீங்கள் மடக்கி ஃபுல் பாடி மாதிரி அழகாக ரெண்டு பார்ட்டாக பண்ணிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் தான். ஸோ அழகாக ஃபிக்ஸ் ஆகிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் கிறிஸ்டல்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த க்ரீன் கலர் பாடிக்கு எல்லோ கிறிஸ்டல்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ மேலே வந்து அதெல்லாம் நம்மளோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். அந்த கலர்ஸ் எல்லாம் என்ன அழகாக இருக்குது பாருங்க கலர்ஸ். ஸோ இந்த பிக்சர் பார்க்கும்போது நீங்கள் என்னோட லைஃப் பட்டர்ஃப்ளை மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைங்க. My life is கலர்ஃபுல்னு டைப் பண்ணுறீங்க அண்ட் உங்கள் லைஃப் கலர்ஃபுல்லாக மாத்துறீங்க. And no black and white life any more. ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறோம் லைஃப்பை கலர்ஃபுல்லாக அண்ட் இந்த கலர்ஃபுல் டிசைனோட. ஓகேவா? அதில் என்னென்ன மாதிரி நம்ம கலர் சேஞ்சஸ் எல்லாம் காமிக்கிறோங்க, சின்ன சின்ன நம்மளோட ஐடியாஸ் கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். எப்படி இருக்கு பாருங்க, நேச்சர்ல அப்படியே கை பிடிச்சிக்கிட்டு இயற்கையோடு நடந்து போற மாதிரி இருக்கு. அண்ட் அதை வந்து நம்ம பிளவுஸாகவும் போட போகிறோம். We are going to be the happiest persons and most enjoyment நம்ம லைஃப்ல வந்து பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் பாருங்க, என்னோட மோட்டிவேஷன்ஸ் கேட்டுக்கிட்டே இருங்க. லைஃப்பை ஆனந்தமாக வாழ்ந்துட்டு போகலாம், அவ்வளோதான். So try this design. Thank you, bye.